10 வருடங்கள் எம்ஜிஆர் முதல்வரா இருந்த வரைக்கும் நடந்த தேர்தல்கள்ல சிறுபான்மையினர் அதிமுக பக்கம் இருந்தாங்க. 1989ல அந்த கட்சிக்கு தலைமை யாருங்கிற கேள்வி வந்தப்போ அந்த வாக்குகள் அப்படியே திமுக பக்கம் போச்சு. ஆனா 1991ல மீண்டும் ஜெயலலிதா தலைமையில ஒருங்கிணைந்த அதிமுகவா வந்தப்ப மறுபடியும் சிறுபான்மையினர் வாக்குகள் அதிமுகவுக்கு திரும்புச்சு. 1991 முதல் 2011ஆம் ஆண்டு வரை 2 முறை திமுகவும் 2 முறை அதிமுகவும் ஆட்சிக்கு வந்த தேர்தல்கள்ல சிறுபான்மையின வாக்குகள் எந்த கட்சிக்கு அதிகமா போச்சோ அவங்கதான் ஆட்சி அமைக்கிற இடத்துல இருந்திருக்காங்க. இந்த காலங்கள்ல சிறுபான்மையினர் ஆதரவு அமைப்புகளும் கட்சிகளும் எந்த அணியை ஆதரிக்கிறாங்களோ அவங்களே வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க.
இஸ்லாமிய மக்களுக்கும் எனக்கும் தொப்புள் கொடி உறவு. கீழ்த்தரமான அரசியல். இஸ்லாமிய மக்களுக்கும் எனக்கும் தொப்புள் கொடி உறவு.
இன்னைக்கு வந்து மோடி தான் எங்களுக்கு டாடி, சரிதானா? எங்களுக்கு டாடி. இன்னைக்கு வந்து மோடி தான் எங்களுக்கு டாடி, சரிதானா? எங்களுக்கு டாடி.